ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 25வது சங்கீதம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியைச் சுதந்தரித்துக்கொள்ளும்.
ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் இருந்தால் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவான், அவன் குடும்பம் எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவனுடைய ஆத்துமாவை தேவன் நன்மையில் தங்க பண்ணுவார். அவனுடைய சந்ததி இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும் அளவுக்கு பலுகி பெருகச் செய்வார். இது ஒரு நிறைவான ஆசீர்வாதம். சரியாக சொன்னால் ஒரு குடும்பத்தின் மேன்மையான எதிர்காலத்தை இந்த வசனம் நமக்கு காண்பிக்கின்றது. பாருங்கள், நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருந்தால் நம்முடைய ஆத்துமாவும் நன்மையில் தங்கும்படிக்கு செய்வார். தீங்குகள் தீமைகள் அநேகமாய் நமக்கு சுற்றி வந்து நின்றாலும் நம்முடைய ஆத்துமா நன்மையை விட்டு விலகாதபடி தேவன் காப்பாற்றுவார். ஏனென்றால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கிறபடியினால் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். அடுத்ததாக, அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்து கொள்ளும் என்றால் அவர்களை ஆண்டவர் பலுகி பெருகச் செய்து அவர்களை நிலைநிறுத்தி ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தபோது அவனுடைய சந்ததியினருக்கு தேவன் குடியிருப்பின் எல்லைகளை வாக்கு பண்ணுகிறார், அவைகளை சுதந்திரித்து கொள்ளவும் செய்கின்றார். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருந்தால் தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், நம்முடைய சந்ததியினர் அவைகளை சுதந்திரிக்கும்படியும் செய்வார். ஆகவே இந்த காலை வேளையிலே தேவ பயம் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது என்கிறதை ஆராய்ந்து பார்த்து அதை சரிப்படுத்தி கொள்ளுவோம். ஆசீர்வாதமான வாழ்வுக்கு ஆயத்தமாவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் உமக்கு பயந்து நடக்கிறதுனால் நீர் எங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறீர் என்கிறதை எங்களுக்கு நீர் காண்பித்து கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக கஷ்டங்களையும் வறுமைகளையும் சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவ பயத்தின் ஆசீர்வாதத்தினால் அவர்கள் நன்மையில் தங்கியிருக்க பண்ணும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதத்தையும் வாக்குத்தத்த நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற எதிர்காலத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறீர். அதையும் சுதந்திரிக்க உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ பயத்தின் ஆசீர்வாதங்களால் குடும்பங்கள் நிறைந்திருக்க பண்ண ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.